இன்னைக்கு நேற்று இல்லை, உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம பெரும் மழை காலங்களில் நம்மளுடைய நெல் முறையாக கொள்முதல் செய்யப்படாமல் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு பேருந்து நிலையம், விண்ணூர்தி நிலையம் இதெல்லாம் எப்படி கட்டப்படுது. ஒரு மாவட்டத்தின் தலைநகரில் கூட ஒரு உணவு சேமிப்பதாக நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிக்கிற கிடங்கு இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரியதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்முடைய அரசு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய கிடங்குகளை கட்டி அதை குளிரூட்டி அதில் வச்சு கண்காணிப்பு கருவி போட்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பாதுகாக்கிறது. ஆனால் உழைக்கிற மக்கள், வேளாண்குடி மக்கள் உயிரை கொடுத்து விளை வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையாக இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாமல் சாலையில் போட்டு, வீதியில் போட்டு, மழையில் நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன், இருபது லட்சம் டன்னுக்கு மேலே இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்துருப்பீங்க. சுடுகாட்டில் இருக்கிற இதில் ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில் இருக்குது. நீங்கள் அதிகபட்சமாக ஒதுக்குறது நாலு கோடி தார்பாய் வாங்கி மூட. ஆனால் உங்கள் சமாதிக்கு எத்தனை கோடி செலவழிச்சிருக்கீங்க? நீங்கள் கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யார் கேட்டது இதெல்லாம்? எது அத்தியாவசியம்னு கூட தெரியாதா? யோசிச்சு பாருங்க.